உணருகின்ற, இந்த உணர்வுகளை சிந்திக்கின்ற, எங்களுக்கு நடந்த அவலங்களை இப்பொழுதும் கருத்திலே கொள்ளுகின்ற ஒரு இனமாக, தேசிய அடையாளமுள்ள இனமாக நாங்கள் இருக்கிறோம் என்றால் அதற்குரிய ஒரு சந்திப்பாகவே இன்றைய நாள் இந்த சந்திப்பை அண்ணன் ஸ்ரீகாந்தா அவர்கள் ஒழுங்குபடுத்தியிருந்தார். அவருடைய மூத்த தலைவர், அவருடைய கருத்துக்கள் மிக தெளிவானது, தெறிக்க விடக்கூடிய கருத்துக்கள். நான் பலமுறை அவருடைய உரைகளை மிக அவதானமாக குறிப்பெடுத்து அதனை கூட நான் பாராளுமன்றத்தில் பேசிய நாட்களும் உண்டு. காரணம், அவரிடம் இருக்கிற அந்த அனுபவம், ஒரு நீண்ட கால தொடர்ச்சி, மிகப்பெரிய ஒரு நீட்சியினுடைய அனுபவத்தை அவருடன் நான் பார்த்திருக்கிறேன். ஆகவேதான் இந்த சந்திப்பு என்பது எங்களுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை தருகிறது. இன்னும் இன்னும் நாங்கள் இதனை சாதாரணமாக ஒவ்வொரு கிராமங்களிலும் நாங்கள் வாழுகின்ற பிரதேசங்களிலும் இந்த விடயத்தை கொண்டு செல்ல வேண்டும். தனியே இது ஒரு கூட்டமாக முடிந்து போகக்கூடாது. ஏனைய இடங்களிலும் இதற்கான விளக்குகளை ஏற்றுதல், அவர்களுக்கான ஞாபகங்களை சொல்லுதல், எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை நாங்கள் வெளியிலே கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான செய்தியை நாங்கள் சொல்ல வேண்டும். நீங்கள் நல்லா சிந்தித்து பாருங்கள். நேற்று பிரான்ஸ் நாடு அறிவித்திருக்கிறது, பலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் பிரகடனம் செய்கிறோம் என்று. இருநூற்றி இருபத்தொரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரித்தானியாவிலே அறிவித்திருக்கிறார்கள், பலஸ்தீனத்தை நாங்கள் தனி நாடாக அறிவிக்கிறோம் என்று. அயர்லாந்து அறுநூறு வருஷம் போராடி தன்னுடைய விடுதலையை பெற்றுக்கொண்டது. கிட்டத்தட்ட பதினாறு பரம்பரைகளை கடந்திருந்தது. யூதர்கள் முன்னூறு வருஷம் உலகம் முழுக்க அழிக்கப்பட்டு அவர்களுடைய கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் ரசாயன வாயுக்களுக்கும் அவர்கள் மனித பேரவலங்களுக்கும் சந்தித்து இன்று உலகத்தின் கண்களை திரும்பி பார்க்க வைக்கின்ற ஒரு இனமாக தங்களை அடையாளப்படுத்துகிறார்கள். ஆகவே ஒரு நாடு தான் படுகிற துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் இதில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே நாங்கள் கஞ்சிக்காக எவ்வாறு எங்களுடைய உறவுகள் சிரட்டையோடு நின்றார்களோ அதே போல நாங்கள் மண்ணை தின்னுகிறோம் என காசாவில் உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள். எங்களுக்கு சாப்பாடு இல்லை, சாப்பிடுவதற்கு மண் தான் இருக்கிறது என்று சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவர் வரை சொல்லுகிறார்கள். காலம் எப்படி மாறி இருக்கிறது, அந்த கால மாற்றம் உலகத்தின் கண்களை திறக்கிறது. ஆகவே எங்களுக்கான காலம் என்பதும் எங்களிடம் இந்த மண்ணிலே விதைக்கப்பட்ட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய அந்த கல்லறைகளும் நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுடைய ஆத்மாக்களும் உலாவிக் கொண்டிருக்கிற இந்த தேசத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். ஆகவே நான் அல்லது இதில் இருக்கிறவர்கள் எங்களுடைய காலத்திலே உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், அதை பெற்றுத் தருவோம், இதை பெற்றுத் தருவோம் என்று நாங்கள் உண்மையில பொய் சொல்ல இல்லை. நாங்கள் அடுத்த சந்ததியிடம் இதனை வெப்பந்தணியாமல் கொண்டு போய் கொடுக்கிற ஒரு கடமையை மட்டும்தான் எங்களால் ஆற்ற முடியும். அதனை தவற விடாமல் கையாளுகின்ற அந்த உணர்வுகளை கையளிக்கின்ற ஒரு நிகழ்வுதான் இன்றைய இந்த ஜூலை படுகொலையினுடைய நினைவு நாள்.